நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தற்போது நாம் அனைவரும் காணவிருப்பது அழகிய தோற்ற பொலிவும் வசீகரம் நிறைந்த புன்னகையும் போன்ற சிறப்புக்குரிய காரணிகளை தன்னகத்தே கொண்டவரும் தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பன்மொழி திரைப்படங்களில் முன்னணி கலைஞர்களோடு நடிப்பால் வலமந்து சிறப்பித்தவரும் அறிமுக நாயகியாக தோன்றி பின்னர் கால ஓட்டத்தால் அண்ணி, அம்மா, மாமியார் போன்ற பிரதான கதாபாத்திரங்களை ஏற்று திரைவானில் தனி முத்திரை பதித்தவரும் 14 வயதில் திருமணமாகி வாழ்க்கை போராட்டங்களை துணிவுடன் வென்றதுடன் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட தாய்மையின் அன்பு அடையாளமும் தமிழக மக்களால் பேரன்புடன் அம்மா என இன்றளவும் அழைக்கப்படும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தாயாரும் தட்டச்சுத்துறை, நாடக உலகம், திரை உலகம் என பயணித்து ரசிகர்களின் பேரபிமானத்தை பெற்று திரைவானில் மின்னும் நட்சத்திரமாக ஜொலித்து மறைந்து போனாலும் ஆகா இன்ப நிலாவினிலே என்ற பாடலாகட்டும், மலைக்கள்ளன் திரைப்படமாகட்டும், பலே பாண்டியா திரைப்படமாகட்டும், கர்ணன் திரைப்படமாகட்டும், இன்று நினைத்தாலும் நினைவலைகளில் நிழலாடிவிட்டு செல்லும் அம்மா சந்தியா அவர்களை பற்றித்தான். 1925ஆம் ஆண்டு தென் தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் srirangam த்தை பூர்வீகமாக கொண்டவரும் வைணவ சம்பிரதாயங்களை பின்பற்றும் குடும்பத்தைச் சேர்ந்தவருமான ரங்கசாமி ஐயங்கார் மற்றும் கமலாம்மாள் தம்பதியரின் மூத்த செல்ல மகளாக பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி வேதவல்லி எனும் இயற்பெயருடைய சந்தியா ஆவார். இவருடன் அம்புஜவல்லி, பத்மவல்லி எனும் இரு தங்கைகளும் ஸ்ரீனிவாசன் எனும் தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். தந்தை ரங்கசாமி ஐயங்கார் பொறியாளர் பணி கற்றுணர்ந்தவர் ஆகையால் பணி நிமித்தம் காரணமாக ஊர் ஊராக பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் குடும்பமும் பயணிக்க வேண்டியதாயிற்று. இவ்வாறு பெற்றோரின் செல்ல மகளாக உடன் பிறந்தவர்களின் பேரன்பினாலும் வளர்ந்து வந்த சந்தியா அவர்களின் பள்ளி படிப்பும் தந்தையாரின் பணி இடமாறுதல் காரணமாக வெவ்வேறு ஊர்களில் தொடர்ந்த நிலையில் இறுதியாக பெங்களூருவில் நிலை பெற்றது. பெங்களூரு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தில் தந்தையார் பணியாற்றி வந்த நிலையில் அங்கே தனது பள்ளி படிப்பையும் தட்டச்சு கல்வியையும் முறைப்படி கற்று தேர்ந்து வந்தார் சந்தியா அவர்கள். இந்நிலையில் மைசூரின் புகழ்பெற்ற மருத்துவரும் மைசூர் சமஸ்தானத்தின் மகாராஜா கிருஷ்ண ராஜேந்திர உடையாரின் அரண்மனையின் பிரதான மருத்துவரும் பெரும் வசதி படைத்தவருமான நரசிம்ம ரங்காச்சாரியின் மகன்தான் சட்ட கல்வி பயின்ற ஜெயராமன் ஆவார். இவர் ஜெயா என்பவரை மனம் புரிந்து வாழ்ந்து வந்தார். ஆனால் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக தம்பதிகள் பரஸ்பரம் பிரிந்தனர். இதனைத் தொடர்ந்து ஜெயராமனுக்கு மணப்பெண் தேடி வந்த நிலையில் தனது மூத்த மகளான 14 வயதே நிரம்பிய வேதவல்லி எனும் சந்தியாவை மணம் முடித்து தர ரங்கசாமி ஐயங்கார் சம்மதித்தார். இதன் பேரில் வெளி உலக வாழ்வை முற்றிலும் அறியாத வயதிலும் நிலையிலும் சந்தியாவை மணமுடித்தார் ஜெயராமன் அவர்கள். இத்தம்பதிகளுக்கு ஜெயக்குமார் என்ற மகனும் கோமளவல்லி எனும் இயற்பெயர் கொண்ட மகளும் பிறந்தனர். பின்னர் தனது தந்தையாரின் இரண்டு பிரம்மாண்ட இல்லங்களான ஜெயவிலாஸ், லலிதா விலாஸ் என்ற பெயரை இணைத்து தனது செல்ல மகளுக்கு ஜெயலலிதா என பெயர் சூட்டி அழகு பார்த்தனர் பெற்றோர். இவ்வாறு மகிழ்ச்சிகரமாக சென்று கொண்டிருந்த குடும்பத்தின் பேரிடியாக கணவர் ஜெயராமன் 1950ஆம் ஆண்டு மறைந்து விடவே இரண்டு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு செய்வதறியாது தவித்த சந்தியா அவர்கள் தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பும் அரவணைப்பும் வேண்டி தன்னுடைய பெற்றோரின் பெங்களூரு இல்லத்திற்கு வந்துவிட்டார். அவ்வாறு வந்தவர் தன்னுடைய பெற்றோருக்கு பாரத்தை தர விரும்பாமல் கல்வியின் போதே தான் கற்றுணர்ந்த தட்டச்சு கல்வியை கொண்டு பணியில் சேர்ந்து பிள்ளைகளுக்காக தனது வாழ்க்கை ஓட்டத்தை தொடங்கினார். இவ்வாறு சில ஆண்டுகள் பணியில் பயணித்தவர் பெங்களூரு பள்ளியில் பிள்ளைகள் இருவரையும் சேர்த்து விட்டார். சந்தியா அவர்களின் தங்கை அம்புஜவல்லி எனும் வித்யாவதியானவர் படிப்பில் நன்கு தேர்ச்சி பெற்றதுடன் விமான பணிப்பெண்ணாக பணியாற்றியும் வந்தவராவார். அது மட்டுமின்றி திரைக்கலைஞர் ஒய்ஜி மகேந்திரனின் தந்தையார் ஒய்ஜி பார்த்தசாரதி அவர்கள் பட்டு எனும் பிரபல நாடக கதாசிரியருடன் இணைந்து யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்ட் எனும் UAA எனும் பிரபல ஜனரஞ்சக நாடகங்களை மேடையேற்றி சிறப்பித்து வந்தார். இந்நாடக குழுவிலும் தன்னை இணைத்து கொண்டு நடித்து வந்த வித்யாவதி அவர்கள் சினிமா துறையிலும் கால் பதித்து நடித்து வரலானார். அவ்வகையில் வித்யாவதியின் நடிப்பை அலிபாபாவும் 40 திருடர்களும் திரைப்படத்தில் எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணியின் மனைவியாக, என் வீடு, சண்டி ராணி உள்ளிட்ட திரைப்படங்களில் நன்கு காணலாம். இதையடுத்து தங்கை வித்யாவதியின் ஆலோசனையின் பேரில் தன்னுடைய இரு பிள்ளைகளையும் தன்னுடைய மற்றொரு தங்கையான பத்மவல்லியின் பொறுப்பில் கொடுத்துவிட்டு சென்னையில் மிக பெரும் நிறுவனத்தில் தட்டச்சு பணியை மேற்கொண்டு வந்தார் சந்தியா அவர்கள். இதன் அடிப்படையில் வேலை நேரம் போக ஓய்வு நாட்களில் தங்கையுடன் அவர் நடிக்கும் படப்பிடிப்பு தளங்களுக்கு சென்று பார்த்து வரலானார். படப்பிடிப்பு தளத்தில் சந்தியாவின் தோற்ற பொலிவையும் சாந்தமிக்க முக அமைப்பையும் கண்ட கன்னட உலகின் தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் நடிகருமான கெம்பராஜ் அர்ஸ் அவர்கள் தான் அடுத்து நடித்து தயாரிக்க உள்ள திரைப்படத்திற்கு ஏற்ற கதாபாத்திர நாயகி வடிவத்திற்கு சந்தியா பொருத்தமானவர் என்ற அடிப்படையில் நடிக்க வேண்டுகோள் விடுக்க முதலில் முற்றிலும் மறுத்த சந்தியா அவர்கள் தனது தங்கை வித்யாவதியின் ஆலோசனை மற்றும் வற்புறுத்தலின் பேரில் வேறு வழியின்றி சம்மதம் தெரிவித்தார். இதன் பேரில் 1844ஆம் ஆண்டு எழுதப்பட்ட அலெக்சாண்டர் டூமாஸ் நாவலான the count of Monte Cristo என்ற கதையமைப்பின் தழுவலை 1954இல் கெம்பராஜ் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் கெம்பராஜ் அர்ஸ் இயக்கம் மற்றும் நடிப்பில் Krishnakumari, K Sarangapani, B R Panthulu, M V Rajamma நடிப்பில் வெளியான கற்கோட்டை என்ற திரைப்படத்தின் மூலம் தனது இயற்பெயரான வேதவல்லி என்றில்லாமல் சந்தியா எனும் பெயரில் இரண்டாவது நாயகியாக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து அறிமுக நாயகியாக கற்கோட்டை மூலம் தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமான சந்தியாவை கன்னட திரை உலகம் இனிதே வரவேற்றது. இதன் பேரில் தமிழக சினிமாவின் தந்தையும் நடன பேரொளி பத்மா சுப்பிரமணியத்தின் தந்தையுமான கே சுப்பிரமணியம் இயக்கத்தில் லோகேஸ்வரி பிக்சர்ஸ் தயாரிப்பில் KS Ashwath இணையாக தோன்றி ஸ்திரீ ரத்னா என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரை உலகில் அறிமுகமாகி சிறப்பித்த அம்மா சந்தியா அவர்கள் இத்திரைப்படத்தின் வரவேற்பை தொடர்ந்து கல்யாண் குமார் இணையாக வித்யாவதி தோன்றி நடித்த நடசேகரா என்ற திரைப்படத்திலும் தன் நடிப்பின் முத்திரையை பதித்திருப்பார். இவ்வாறு திரைத்துறையில் பயணித்துக் கொண்டே YG Parthasarathy மற்றும் பட்டுவின் இணைப்பில் பிரம்மாண்ட மக்கள் வரவேற்பை பெற்ற UAA நாடக குழுவிலும் அற்புதமாக நடித்து வந்தனர் சந்தியா மற்றும் வித்யாவதி சகோதரிகள். இதன் அடிப்படையில் 1957இல் ஸ்ரீ நடராஜா பிலிம்ஸ் தயாரிப்பில் பட்டு கதை வசனத்தில் ராகவன் இயக்கத்தில் பட்டு, வித்யாவதி, TR Ramachandran, MN Nambiar நடிப்பில் வெளியான சமய சஞ்சீவி திரைப்படத்தில் நடித்து சிறப்பித்தார் சந்தியா. இதன் பேரில் 1959இல் மீண்டும் ராகவன் இயக்கத்தில் இளங்கோவன் கதை வசனத்தில் TR Mahalingam இளவரசன் உதயகுமாரனாக நடிக்க பி பானுமதி மணிமேகலையாக தோன்ற மணிமேகலையின் தாயார் மாதவியாக தோன்றி சந்தியா அவர்கள் நடிப்பில் பிரமாதப்படுத்தியிருப்பார். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, கன்னட திரையுலகில் தனது நடிப்பின் பங்களிப்பை வழங்கிய அம்மா சந்தியா அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் மலைக்கள்ளன், பாக்தா திருடன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் படிக்காத மேதை, பலே பாண்டியா, கர்ணன், மரகதம், குலமகள் ராதை, இருவர் உள்ளம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ஜெமினி கணேசனுடன் காத்திருந்த கண்கள், என்.டி. ராமாராவுடன் தெனாலிராமன், மாயா பஜார், சம்பூர்ண ராமாயணம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், எஸ்.எஸ். ராஜேந்திரனுடன் பிள்ளை கனியமுது, ஆசை அலைகள், சாரதா உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களிலும் தோன்றி தன் நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய சந்தியா அவர்கள் தமிழில் குறைவான திரைப்படங்களில் தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பையை தந்திருப்பார். அவ்வகையில் மணிமேகலையில் தாய் மாதவியாக உணர்ச்சி பிழம்பாக நடித்தவர் மலைக்கள்ளனில் பானுமதியை காப்பாற்றி பாதுகாக்கும் சின்னியாக தோன்றியிருப்பார். மாயா பஜார் திரைப்படத்தில் கிருஷ்ணராக தோன்றி நடித்த என்.டி. ராமாராவும் மனைவி ருக்மணியாக தோன்றிய சந்தியாவும் காதலின் அன்பை வெளிப்படுத்தும் வகையில் படகில் ஆகா இன்ப நிலாவினிலே என்று பாடி பயணிக்கும் அபிமன்யுவாக தோன்றிய ஜெமினி கணேசனையும் வத்சலாவாக தோன்றிய சாவித்திரியையும் காக்கும் பொருட்டு காதல் ஜோடிகள் இருவரையும் படகிலிருந்து வெளியேற கூறிவிட்டு என்.டி. ராமாராவும் சந்தியா இணை படகில் பாடி பயணிக்கும் ஆகா இன்ப நிலாவினிலே என்ற பாடலை யாரால் தான் மறக்க இயலும்? சம்பூர்ண ராமாயணம் எனும் அற்புத காவியத்தில் இலங்கை வேந்தனாக டி.கே. பகவதியும் அவர்தம் மனைவி மண்டோதரி கதாபாத்திரத்தில் தோன்றி சிறப்பித்த அம்மா சந்தியா அவர்கள் படிக்காத மேதையில் எஸ்.வி. ரங்காராவ் கண்ணம்பாவின் மருமகளாக, தியாகு எனும் எஸ்.ஏ. அசோகனின் மனைவியாக நடிப்பிலும் மாறுபட்ட கதாபாத்திரமாக தோன்றியவர். சிவாஜி கணேசன் முப்பெரும் வேடங்களை ஏற்ற பலே பாண்டியா என்ற திரைப்படத்தில் பாண்டியனின் அண்ணன் விஞ்ஞானியான சங்கரின் மனைவியாக தோன்றி கடன்காரர்களை சமாளிப்பதும் சொத்துக்களை பெறும் முயற்சியாக அண்ணனை தம்பியாக மாற்றுவதும் இதனால் ஏற்படும் விளைவுகளால் படாதபாடு படுபவராகவும் என கோபம், நகைச்சுவை, குணச்சித்திரம் என தன் தேர்ந்த நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி நடிப்பின் முத்திரையை பதித்திருப்பார் சந்தியா அவர்கள். கர்ணன் என்ற திரைப்படத்தில் OAK தேவரின் மனைவியாக, தேவிகாவின் அம்மாவாக, கர்ணன் கதாபாத்திர சிவாஜி கணேசனின் மாமியாராக தோன்றி நடிப்பால் மிளிர்ந்தவர். சாரதா என்ற திரைப்படத்தில் எஸ்.வி. ரங்காராவின் மனைவியாக, விஜயகுமாரியின் தாயாராக அன்னையின் பாசத்தை வெளிப்படுத்தி ரசிகர்களை கண்கலங்க வைத்திருப்பார். இவ்வாறு திரையில் தோன்றி நடிக்க ஆரம்பித்தவுடன் பொருளாதார நிலையில் உயர்வு கண்டவுடன் தன்னுடைய பெற்றோர் மற்றும் தங்கை பத்மவல்லியின் பொறுப்பில் பெங்களூரு பிஷப் காட்டன் பள்ளியில் படித்து வந்த தனது செல்ல மகள் ஜெயலலிதாவையும் செல்ல மகன் ஜெயக்குமாரையும் சென்னை அழைத்து வந்த சந்தியா அவர்கள் தனது பிள்ளைகளுடன் சென்னை அடையாறில் வசித்து வந்தார். அவ்வேளையில் தனது இரு பிள்ளைகளையும் ஹோலி ஏஞ்சல்ஸ் பள்ளியில் கல்வி கற்க சேர்த்தும் விட்டார். இதன் பின்னர் சென்னை சர்ச் பார்க் பள்ளியில் தன் மகள் ஜெயலலிதாவை படிக்க வைத்த அம்மா சந்தியா அவர்கள் டி நகர் சிவஞானம் தெருவிலுள்ள தங்களது சொந்த வீட்டில் குடியேறினர்.
இப்பள்ளியில் படித்த ஜெயலலிதாவும் மெட்ரிகுலேஷன் 10ஆம் வகுப்பில் மாநிலத்தின் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்று கல்வியில் மிளிர்ந்தார். ஆங்கிலத்தில் நன்கு தேர்ச்சி பெற்ற ஜெயலலிதா கல்லூரியின் பேராசிரியராக வலம் வர வேண்டும் என எண்ணினார். ஆனால் காலத்தின் சூழலால் கலைத்துறையில் பயணிக்க வேண்டியதாயிற்று. சிறு வயதிலேயே கர்நாடக சங்கீதத்தை கோபாலகிருஷ்ணன் சர்மா என்பவரிடம் முறைப்படி கற்று தேர்ந்தவர் நடனத்தை பிரபல நாட்டிய நடன ஆசிரியரான KG சரசாவிடம் பரதம், கதக், மோகினியாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய நடன கலைகளையும் கற்று தேர்ந்தார். இவருடைய நாட்டிய அரங்கேற்றம் சென்னையின் பிரபல மயிலாப்பூர் ரசிக ரஞ்சனி சபாவில் சிவாஜி கணேசன் தலைமையில் இனிதே நடைபெற்றது. இவ்வாறு ஜெயலலிதா படித்து வந்த வேளையிலேயே இந்திய முன்னாள் ஜனாதிபதி வி.வி. கிரியின் மகன் சங்கர் கிரி இயக்கிய ஆங்கில குறும்படமான எபிஸ்டலில் நாயகியாக தோன்றியவர் நடிகர் சோவின் இணையாக The House of the August Moon என்ற ஆங்கில நாடகத்திலும் ஜப்பானிய பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் கதாபாத்திரத்தில் அற்புதமாக ஆங்கில வசனங்களை பேசி ரசிகர்கள் அனைவரையும் பிரமிக்க வைத்தார். இவ்வாறு மகளின் ஆங்கில புலமைக்கும் நடிப்பு திறனுக்கும் கிடைத்த வரவேற்பை கண்டு வியந்து ரசித்த தாயார் சந்தியா அவர்கள் தான் பயணித்து வந்த நாடக குழுவிற்கு தன் மகள் ஜெயலலிதாவை அழைத்துச் செல்லும் வேளையில் நாடக குழுவினரும் தங்கள் நாடகத்தில் நடிக்க ஜெயலலிதாவிற்கு அழைப்பும் விடுத்தனர். ஆரம்பத்தில் இவ்வரவேற்பை மறுத்த ஜெயலலிதா பின்னர் பொழுதுபோக்கிற்காக நடிக்கவும் ஆரம்பித்தார். இதன் அடிப்படையில் YG பார்த்தசாரதியின் யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்ட் நாடக குழுவில் மேடை ஏற்றப்பட்ட அண்டர் செக்ரட்டரி எனும் ஜனரஞ்சக நாடகத்தில் YG பார்த்தசாரதியின் இணையாக சந்தியாவும், ஜெயலலிதா இணையாக சோ ராமசாமியும், வித்யாவதியின் இணையாக பிரபல கலைஞர் AR Srinivasan அவர்களும் தோன்றி நடித்து சிறப்பித்து வந்தனர். இவ்வாறு நடிப்பில் சிறப்பித்து வந்த ஜெயலலிதாவின் தோற்ற பொலிவை கண்ட இயக்குனர் CV Sridhar தான் இயக்கிய வெண்ணிற ஆடை என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் ஜெயலலிதாவை அறிமுகப்படுத்தினார். இதன் பின்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என தமிழக முன்னணி நாயகர்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட அனைத்து முன்னணி கலைஞர்களோடு இணைந்தும் திரைவானில் ஒளி வீசும் நட்சத்திரமாக ஜொலித்து வந்தார் ஜெயலலிதா. இவ்வேளையில் நாடகத்துறை, திரைத்துறை ஆகியவற்றில் தோன்றுவதை முற்றிலும் தவிர்த்த அம்மா சந்தியா அவர்கள் மகள் ஜெயலலிதாவின் கலை உலக பயணத்திற்கு பெரும் ஆதரவாகவும் பாதுகாப்பு நிறைந்த அரவணைப்புடனும் கவனித்து வந்தார். இதன் பின்னர் சென்னை போயஸ் கார்டனில் மிக பெரும் இல்லம் ஒன்றை கட்டினார்.
இவ்வாறு மகளுக்காக பார்த்து பார்த்து கட்டிய பிரம்மாண்ட பங்களாவில் நீண்ட காலம் மகிழ்ச்சியுடன் பயணிக்க வேண்டிய ஆசையின் பேரிடியாக காலத்தின் சூழ்ச்சியால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வேளையில் அம்மா சந்தியா அவர்கள் யாரும் எதிர்பாராத வண்ணம் 1971ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி காலமானார். தாயாரின் மறைவினால் கடும் விரக்தியடைந்த ஜெயலலிதா அவர்கள் அதிலிருந்து மீள்வதற்கு சில காலங்கள் ஆனது. இதன் பின்னர் கால ஓட்டத்தால் கலைத்துறை, பின்னர் அரசியல் என பயணித்தவர் தமிழக அரியணையில் பலமுறை முதலமைச்சராக பணியாற்றியதுடன் தமிழக மக்களின் பேரன்பினால் அம்மா என அன்புடன் அழைக்கப்படலானார். இவர் முதலமைச்சராக பதவி வகித்த போதே 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி காலமானார். சந்தியா அவர்களின் மூத்த மகனான ஜெயக்குமார் அவர்கள் விஜயலட்சுமி என்பவரை மணம் புரிந்தார். இத்தம்பதிகளுக்கு தீபா என்ற மகளும் தீபக் என்ற மகனும் உள்ளனர். இதில் ஜெயக்குமார் தங்கை ஜெயலலிதாவின் மரணத்திற்கு முன்னரே காலமாகிவிட்டார். சந்தியா அவர்கள் தன் அன்பு மகள் ஜெயலலிதாவிற்காக பார்த்து பார்த்து கட்டிய பிரம்மாண்ட பங்களாவில் அவர்களின் சந்ததிகளான தீபாவும் தீபக்கும் தங்களுடைய பாட்டி சந்தியாவின் இயற்பெயரான வேதவல்லி என்பதை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் வேதா நிலையத்தின் வாரிசுகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு வாழ்க்கை போராட்டத்தை துணிவுடன் எதிர்கொண்டு வெற்றி கண்டவரும் தன் தேர்ந்த நடிப்பின் மூலம் தென்னிந்திய திரைவானில் வலம் வந்தவரும் அம்மா என தமிழக மக்களால் பேரன்புடன் அழைக்கப்பட்ட மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் தாயாரும் பன்முக நடிப்பு திறத்தால் ரசிகர்களின் பேரபிமானத்தை பெற்ற அம்மா சந்தியா அவர்கள் மறைந்தாலும் திரை உலகம் இப்புவியில் பயணிக்கும் வரை அன்னாரது புகழும் மங்காது நினைவலைகளுடன் பயணிக்கும் என்றால் அது மிகையாகாது. இதுபோன்ற காலத்தை வென்ற காவிய கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்ள உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து மற்றவர்களும் கலைஞர்களின் வாழ்வியலை தெரிந்து கொள்ள பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.